ஹாய் ஹலோ வணக்கங்க, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். நேற்றைக்கு லவ்வர்ஸ் டே. ஸோ இந்த லவ்வர்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ற விதமாக தமிழ் சினிமாவில் நிறைய படங்களோட அப்டேட்டை நம்ம வரிசையா பார்த்திருப்போம். அந்த வகையில நேற்றைக்கு டான் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ல அதர்வாவோட நடிப்புல நேற்றைக்கு ஒரு படத்தோட டீசர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோட டைட்டில் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இதய முரளி அப்படின்ற ஒரு டைட்டில்ல நம்ம அதர்வான்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருந்தாலுமே அவர் நடித்த ஒரு சில படங்கள் தான் வந்துட்டு தமிழ் சினிமாவில ஹிட் அடிச்சிச்சு. அதற்கப்புறமாக இமைக்கா நொடிகள்ல அவருடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாரு. ஆஃப்டர் that இப்ப பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அப்பா நேம் தான் இந்த இதய முரளி. ஸோ முரளி சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பொக்கிஷத்தை நம்ம லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு மொமெண்ட் தான் எனக்கு இந்த இடத்துல வருது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவருடைய நடிப்புல நிறைய தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பையுமே கொடுத்துச்சு. அதற்கப்புறமாக அவருடைய ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறமாக நிறைய பேர் வந்துட்டு அவருடைய படங்களாக இருக்கட்டும் அவருடைய நினைவுகளை நிறைய பேர் வந்துட்டு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு சுச்சுவேஷனை ஈடுகட்டக்கூடிய வகையில இன்னைக்கு அவருடைய சன் அதர்வா வந்துட்டு அவருடைய பெயர்லேயே வந்துட்டு ஒரு படம் எடுக்க போறாரு. அந்த படத்தோட டீசரோட டைட்டில் தான் வந்துட்டு நேற்றைக்கு வந்து டான் பிக்சர்ஸ் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க என்ன ஒரு ஸ்டோரின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு லவ் ஸ்டோரி மட்டும்தான். இந்த படத்துல நட்டி நடராஜ், பிரீத்தி முகுந்தன், அதற்கப்புறமாக அதர்வா, இந்த மாதிரியான ரக்ஷன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு லவ் ஸ்டோரி பேஸ்டா இருக்கிறதுனால இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் அப்படின்றதுமே வந்துட்டு அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ட்ரைலர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்து என்ன ஒரு டைலாக்ஸ் வந்துச்சு அப்படின்னா பெஸ்ட் லவர்னா ரோமியோ ஜூலியட்டோ இல்ல அம்பிகாவதி அமராவதியோ இல்ல லைலா மஜ்னுவோ டைட்டானிக் ஜாக்கோ கிடையாது, எப்போதுமே இதய முரளி தாண்டா அப்படின்ற ஒரு வசனத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது முரளி சாரோட அந்த மலரும் நினைவுகள் தான் இங்க வந்துட்டு ஒரு கிரியேட் ஆனச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்திற்கு மீதான அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது ஆடியன்ஸோட மத்தியில அதிகமாக தான் இருக்கு. இப்போ சமீப காலமாக அதர்வாவோட படங்கள் ரிலீஸ் ஆகல அப்படின்னாலுமே இவர் நடிக்கக்கூடிய இந்த படத்தோட டீசர் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீசருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றதுமே ஆடியன்ஸ் மத்தியில கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வெயிட் அண்ட் சி. ஸோ நம்ம வந்துட்டு டான் பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா இருக்கக்கூடிய சிம்புவோட, அதாவது STR 49 ஆக இருக்கட்டும், அதே போல சிவகார்த்திகேயனோட பராசக்தி பிலிமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமாக தனுஷோட இட்லி கடை பிலிமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா படங்களையுமே வந்துட்டு டான் பிக்சர்ஸ் தான் கைவசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட டிரெக்டர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா ஆகாஷ் பாஸ்கரன் தான். இந்த டான் பிக்சர்ஸோட நிறுவனர் யாருன்னு கேட்டீங்கனாலும் இவரு தாங்க. ஸோ இவருடைய ப்ரொடக்ஷன்ல இந்த மூவி 4th மூவியாக இருக்கு. அதே போல அதர்வாவுக்கு வந்துட்டு இது வந்து அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறதுனால ஸோ எதிர்பார்ப்புல இருக்கு இந்த படத்தோட டீசர்லயே. ஸோ நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கவினோட நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய இந்த கிஸ் மூவி தான்.
கிஸ் மூவியோட டீசரை பார்த்திருப்பீங்க. அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை தான் நம்மளுக்கு வந்து கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கவின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே டாடா, ஸ்டார், அதற்கப்புறமாக பிளட்டி பக்கர், இந்த மாதிரி நிறைய படங்களை, லிஃப்ட், இந்த மாதிரி நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. ஆனாலுமே அவருடைய கெரியர்ல ஹிட்டான மூவின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த டாடா மூவி தான். டாடா மூவில மனுஷன் வேற லெவல்ல ஆக்டிங் பின்னி படல் எடுத்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கப்புறமாக இப்ப ரீசெண்டா வெளிவந்த பிளட்டி பக்கர் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹிட் மூவியா இல்ல அவருக்கு. ஸோ இந்த மூவி வந்துட்டு ஓவரால் ஃபிளாப் தான் அப்படின்னு சொல்லணும். அதற்கப்புறமாக அவருடைய படங்கள் அப்படின்றது சமீபமாக ரிலீஸ் ஆகல. அதற்கப்புறமாக கிஸ் மூவியோட இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்றைக்கு வெளியாகி இருக்கு. இதுல நம்ம பாத்தீங்க அப்படின்னா இந்த மூவில வந்துட்டு கிஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே முத்தம் தான். ஸோ இதை பேஸ்டு பண்ணி தான் இந்த ஃபுல் மூவியோட அந்த ஸ்டோரி பேஸ்டு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மூவியோட டீசர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் சீன் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இந்த மூவியோட ஹீரோயின் வந்து கேட்டிருப்பாங்க கவின் கிட்ட, உன்னோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை பத்தி சொல்லு கவின் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது கவின் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பிளாஷ்பேக் சீனை கொண்டு போயிருவாங்க. அதற்கப்புறமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூவில வந்துட்டு கவின் அவர்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு கிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாதது மாதிரியும் அப்படி இருந்தும் அந்த ஒரு ட்ரைலர்ல வந்துட்டு அந்த ஹீரோயின் கேட்டிருப்பாங்க கிஸ்ஸை பத்தி ஷேர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதற்காக அதை வந்து ஷேர் பண்ணக்கூடிய விதமாக தான் கவின் வந்துட்டு நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த ஒரு சீன்ஸோட மிக்சடா தான் நம்ம வந்துட்டு அந்த டீசர்ல பார்த்திருப்போம். ஸோ இந்த மூவியை நம்ம பார்க்கும் பொழுது ஓவரால் வந்துட்டு ஒரு லவ் காம்போல உருவாகி இருக்கு அப்படின்றத நம்ம டைட்டில வச்சு பார்க்கும் பொழுதே வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த மூவியோட டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஸ்டென்ட் மாஸ்டர் சதீஷ் அவர்கள் தான். அறிமுக இயக்குனராக அவர் இருந்தாலுமே கூட இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருடைய மூவி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் நிறைய மூவிலாம் டைரக்ட் பண்ணல, இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ இந்த ஒரு மூவில கிஸ் அப்படின்ற கான்செப்ட்ல இந்த ஒரு ஸ்டோரியை வந்து பேஸ் பண்ணி வச்சிருக்காரு சதீஷ். ஸோ அவரோட டிரெக்ஷன்ல இந்த மூவி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வெயிட் அண்ட் சி. அதற்கப்புறமாக ஃபயர் அப்படின்ற படத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஃபயர் மூவியோட மெஜாரிட்டி ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரக்ஷிதா மகாலட்சுமி தான். இவங்க வந்துட்டு முன்னாடி எந்த மூவில நடிச்சிருப்பாங்க அப்படின்னா மூவில தான் நடிக்கல, சின்ன திரையில வந்து ஒரு ஆர்டிஸ்டா இருந்திருப்பாங்க. அதுல வந்துட்டு சரவணன் மீனாட்சி அப்படின்ற ஒரு தொடர்கதை மூலமாக தான் தமிழ் சினிமாவில என்டர் ஆவாங்க சின்ன திரையில. அப்ப சின்ன திரையில ரக்ஷிதா மகாலட்சுமி பார்த்த நிறைய பேரு குடும்ப குத்து விளக்காக இருந்த ரக்ஷிதாவா இப்போ இப்படி நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் தான் போணுச்சு. இந்த மூவி முழுக்க முழுக்க வந்துட்டு இந்த மூவி ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நிறைய பேரோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா என்னடா அது இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, ரொம்ப ஆபாசமா இருக்கு, ரொம்ப ஆக்வர்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா நேற்றைக்கு இந்த மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூவி வந்து முழுக்க முழுக்க அது பெண்கள் வந்து பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்கு. ஸோ இந்த மூவியோட டிரெக்டர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா சதீஷ் தான். இந்த மூவி வந்து 2020 அப்போ நாகர்கோவில்ல நடந்த உண்மை ஒரு இன்சிடென்ட் தான். காசி அப்படின்ற ஒரு வழக்கை மையப்படுத்தி தான் இந்த ஒரு கதைக்களம் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு ஸ்டோரியை பார்க்கும்பொழுது நம்ம ரீசெண்டா விடுதலை நம்ம பார்த்திருப்போம். விடுதலையில வந்து வெற்றிமாறன் சார் வந்து ஒரு உண்மை கதைக்களத்தை தான் வந்துட்டு பெரம்பலூர்ல வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை திணிச்சிருப்பாரு. அந்த ஒரு கதையை எடுத்து சொல்லியிருப்பாரு. அதற்கப்புறமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிள் வித் நம்ம அமரன் எடுத்துக்கலாம். அமரன் அப்படின்றது மேஜர் முகுந்த் வரதராஜனோட ஒரு உண்மை ஸ்டோரி தான். ஸோ அந்த படமும் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் அடிச்சிச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம ஒரு திரைக்கதையில வந்துட்டு ஒரு நார்மலான ஸ்டோரியை பாக்குறதை விட ஒரு உண்மை இன்சிடென்ட் இந்த மாதிரியான இடத்துல இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிறைய பேர் கதைக்களமா உருவாக்கி அந்த ஒரு கேரக்டராகவே நம்மள வந்து நல்லா நடிச்சு காமிச்சிட்டாங்க, அந்த ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த படம் ஹிட் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்றது இருக்கு. அந்த போலதான் 5 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இந்த படம் உருவாகி இருந்தாலுமே நேற்று ஒரு நாள்ல 40 லட்சம் ரூபாய் வந்துட்டு இந்த மூவி வந்துட்டு வசூல் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மூவில வந்துட்டு பாலாஜி அப்படின்னு சொல்றதை விட பிக் பாஸ் சீசன் 4ஓட பாலான்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த சிவானி வித் பாலா அந்த காம்போலாம் நீங்க நிறைய சீன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஞாபகம் இல்லை அப்படின்ற பர்சனுக்கு வந்துட்டு நான் சிவானியை மென்ஷன் பண்ணேன். அதற்கப்புறமாக பாலா தான் இந்த படத்தோட ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாலாக்கு இது ஃபர்ஸ்ட் மூவியாக இருந்தாலுமே இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பார்க்கும் பொழுது பாலாக்கு இது ஃபர்ஸ்ட் மூவியா அப்படின்னு கேட்க தான் தோணுது. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே நடிச்சிருக்காரு. இந்த படத்துல வந்துட்டு ஒரு வில்லன் கெட்டப்ல நடிச்சிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா காசி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல பாலா வந்துட்டு இந்த ஃபுல் மூவிலுமே வருவாரு. நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி 2020 நாகர்கோவில்ல நடந்த அந்த காசி அப்படின்ற வழக்க மையமாக வச்சுதான் இந்த படம் உருவாகி இருக்கு அப்படின்றது. இந்த படத்துல வந்துட்டு பாலா வந்துட்டு ஒரு பிசியோதெரபிஸ்ட் மருத்துவரா இருப்பாரு. அவருக்கு நிறைய ஆட்கள் வந்து வருவாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமாக ஒரு 4 பெண்கள் கூட கொஞ்சம் நெருக்கமா பாலா பழகுவாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது, கொஞ்ச நாள்ல பாலா காணாம போயிருவாரு. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு என்னோட பையனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமாக மினிஸ்டர் சார்பா பாலா வந்து சீக்கிரம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ப்ரெஷர் வந்து உருவாகும். அதுக்கப்புறம் ஏன் வந்து அமைச்சர் சார்ந்து கூட இந்த ப்ரெஷர் வருது? அப்ப அந்த பாலா யாரு? பாலாவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? இல்ல பாலா இருக்காரா இல்ல இறந்து போயிட்டாரா? இந்த ஸ்டோரி அப்படின்றது நகர்ந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்ல நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப வந்து விறுவிறுப்பா தான் போயிட்டு இருக்கோம். அதே போலதான் நம்ம எண்ட்லையும் நம்ம பார்த்திருக்க முடியும். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்குமே அந்த மூவி வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக வந்து அந்த ஸ்டோரியை வந்து கொண்டு போயிருக்காரு இயக்குனர் அப்படின்னே சொல்லலாம். இது முழுக்க முழுக்க ஒரு சோசியல் மெசேஜை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பாலா வந்துட்டு நிறைய பெண்கள் லவ் பண்ணுவாங்க. ஆனா பாலாவுமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணுங்களை வந்துட்டு ஏமாத்திடுவாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க லவ்னால என்ன ஒரு ஸ்ட்ரகுளை வந்து அனுபவிக்கிறாங்க, இந்த மாதிரியும் வந்துட்டு சொசைட்டில பசங்க இருக்காங்களா, ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு தத்ரூபமாக வந்து இயக்குனர் சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நம்ம தியேட்டர்ல பார்க்கும் பொழுது என்னடா அது இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வருது, நம்ம ஃபேமிலியா போயிட்டு எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான திங்கிங்லாம் நம்மளுக்கு வரலாம். ஆனா உண்மையாவே வந்துட்டு இது மெஜாரிட்டி வித் யாரு பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபீமேல்ஸ் வந்து, அதாவது பெண்கள் வந்து இந்த மூவியை வந்து கண்டிப்பா பார்க்கணும்.
என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ பசங்களை பத்தி எல்லாருக்குமே ஓவரால் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எல்லாருமே வந்துட்டு எல்லா டைம்லயும் வந்துட்டு ஒரே மாதிரி இருப்பாங்களான்றது கிடையாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டில லவ் அப்படின்றது இப்படிதான் இருக்குமா, இல்ல இப்படியே இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்பவே தத்ரூபமாக இந்த மூவில வந்து இயக்குனர் வந்து காமிச்சிருக்காரு. சாக்ஷி அகர்வால், சிங்கம்புலி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. சாக்ஷி அகர்வாலும் வந்துட்டு அவங்களோட நடிப்பை நல்லாவே திறமையா நடிச்சு வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, ரக்ஷிதாவும் வந்துட்டு நல்லா நடிச்சிருக்காங்க. இன்னோசென்ட்டா, அதாவது எதுவுமே தெரியாம ஒரு ஃபேமிலியில இருந்து வந்து அதுக்கப்புறம் ஒரு கெரியர்னு போனதுக்கு அப்புறம் அங்க எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறாங்க, அது குறிப்பிட்டு அந்த லவ் மூலியமா எந்த விதமான அவங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்றதான் அவங்களுடைய கேரக்டர் வந்துட்டு ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த படத்துல வந்துட்டு என்னதான் ஒரு டான்ஸ் சீன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஆபாசமாக இருந்தாலுமே இப்ப இருக்கக்கூடிய சொசைட்டில இந்த மாதிரி தான் விஷயங்கள் இருக்கு, இதுதான் வந்துட்டு ரியாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்பவே வந்து அழகாக வந்து டிரெக்டர் அது இந்த டைம்ல எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இப்போ சமீப காலமாகவே வந்துட்டு இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்றது ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்பவே வந்துட்டு அழகாக எடுத்து காமிச்சிருக்காரு. ஸோ பெண்களை தாண்டி இந்த படத்தை வந்துட்டு எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா அது வந்து ஒரு சோசியல் மெசேஜ் வந்து இந்த படத்துல இருக்கு. இந்த ஒரு மூவி வந்து பர்டிகுலர் ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் இங்க வந்து உருவாகி இருக்கு. ஸோ இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு சோசியல் மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய சொசைட்டில ஒரு பையனை நம்பி ஒரு பொண்ணு போறா அப்படின்னா அந்த பையன் ஏமாத்திட்டான் அப்படின்னா அதற்கப்புறமாக அந்த பொண்ணு படக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரகுள்ஸ், அதுக்கப்புறம் நிறைய போராட்டங்களை தாண்டி அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்க அப்படின்னு எல்லா விஷயங்களுமே வந்துட்டு ரொம்ப பெண்கள் மஸ்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையுமே தாண்டி எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் டிரெக்டர் சார் வந்து இந்த கதையை வந்து அமைச்சிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எல்லாருமே போயிட்டு இந்த மூவியை பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமாக நிறைய ஆபாச சீன்ஸ் இருக்கு, பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாமே தாண்டி எல்லாரும் பார்க்கக்கூடிய படமாக தான் இந்த படம் இருக்கு அப்படின்றதா உண்மை. ஸோ இது போல சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காந்தம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.